பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த எபிசோடில் இரண்டு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை வருகிறது. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரும்பொங்கல் வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி கால புருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. இந்த தனுசு ராசிக்கு மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாள் ஜனவரி ஒன்று முதல் பதினைந்து தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. ராசிநாதன் போய் அஞ்சாம் இடத்துல போய் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடத்து அதிபதி ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறார். அஞ்சுக்குடையவனும் ராசியில் இருக்கிறார் செவ்வாய். ஏழுக்குடைய புதனும் ச ராசியில் வந்து குரு பார்வையிலேயே இருக்கார். அப்போ எல்லா கிரகங்களும் சனி பாருங்க, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போய் விபரீத ராஜயோகம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறதுன்ற ஒரு நிலையை அவர் ஒரு வெற்றி வாய்ப்பை தரப்போகிறார். ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செய்வதால் இந்த பதினைந்து நாளும் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரப்போகிறது. மற்றபடி தந்தையால் யோகம், தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலம், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், சகோதரர்களால் கூட நன்மைகள் நடக்கும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதாவது பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கேது பகவான் இருந்தாலும் ராகு பார்வையில் இருப்பதால், பத்துக்குடைய புதன் ராசியில் வந்து குரு பார்வையில் இருப்பதால், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அதாவது புதன் அப்படின்னு சொன்னாலே கல்வித்துறை, சினிமா துறை, பத்திரிகை துறை, மீடியா துறை, ஆன்மீகம், விளையாட்டு, இப்படி எந்த துறைகளில், அதாவது இந்த புதனே வந்து வித்தைக்கு அதிபதி. இந்த வித்தைக்கு அதிபதின்னு சொன்னாலே அப்போ இந்த தனு ராசியில் பிறந்த அன்பர்கள் உங்களுடைய திறமைகள் வெளிப்பாடாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இது வரைக்கும் நீங்கள் எங்கேயா இருந்தீங்க, இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு அப்படின்னு மற்றவர்களால் பாராட்டுக்கு பாராட்டு பெறக்கூடிய ஒரு அம்சமான ஒரு காலம் இந்த பதினைந்து நாளும். தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. எவ்வளோக்கு எவ்வளோ சனி பகவான் உங்களை கெடுத்தாரோ அவ்வளோக்கு எவ்வளோ இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்லது வாரி வழங்கப் போகிறார். விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய நல்லதை செய்ய போகிறார். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க, அந்யோன்யமாக இருப்பீங்க. பிள்ளைகள் பிள்ளைகள் வழி அவங்களுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும். அது வெளிநாடு போய் படிக்கிறவங்க ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும். பூ குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. மொத்தத்தில் மூணாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் உங்களுக்கு லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு சாதனை புரியக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். தொட்டதெல்லாம் வெற்றி, வெற்றி மயம். நாளில் ராகு, மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு இருக்கிறதால தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் பிறப்பு ஜாதகத்தில் ராகு அதே இடத்துல இருக்கிறார், இல்லை ராகு தசையோ கே ராகு புத்தியோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னால் இப்போது ரொம்ப அம்சமான ஒரு நிலை. அதாவது வாகனத்தை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வாரி, அதாவது ரொம்ப பெரிய லெவலில் சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஆனால் நேரம் உங்கள் பிறப்பு ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும், அனுசரித்து போகணும். ஏன்னா ராகு அப்படின்னும்பொழுது சில நேரத்தில் சண்டை சச்சரவு கூட வரும். அதாவது தாய் தாய் வழி சொந்தங்கள் அப்படின்னும் பொழுது, இல்லை மாமியார் மாமியார் சைடு சொந்தங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதும் சண்டை சச்சரவு வரும். அதாவது இப்போ பெண்ணு கட்டின இடத்துல. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களும் செலவு வைக்கும். மற்றபடி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சில குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் உங்களை காப்பாற்றும். உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. பூர்வீகத்தில் வீடு கட்ட வீ ஏதாவது ஒரு பராமரிப்பை க கவனிக்கக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். இதையும் தாண்டி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த லாட்ரி சீட்டு, ரேஸ் கோர்ஸு, சீட்டாட்டம், ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்களில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையும். அப்படியே நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா சக்ஸஸ் பெறுவார்கள். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதம். அப்போ பாக்கிய நிலை பெறப்போகிறீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது. அந்நிய நாடு, அதாவது வெளிநாட்டு பயணம் உங்களை பெரிய லெவலில் கொண்டு போகும். இல்லை வெளிநா வெளி மாநிலம் கூட போகலாம் ஒரு சிலர். ஆனாலும் வெளிநாடு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து நீங்கள் உயர்கல்விக்கு சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. இல்லை நான் எதுக்குமே போகல, சும்மா டூர் மாதிரி ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் போயிட்டு வர போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் பூர்வீக சொத்து இப்போ கைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணலைன்னா இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கூட க இல்லாதவர்களுக்கு வித் ஹெல்ப் ஆஃப் மெடிசன் முயற்சி பண்ணிங்கன்னா இப்போ இந்த காலகட்டம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்த அதிபதி உங்களுக்கு பன்னெண்டுலேயே ஒரு வாரமும் ராசியில் ஒரு வாரம் குரு பார்வையிலையும் இருக்கிறதால மனைவி மனைவி வழி சொந்தங்களால் அனுகூலங்களை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாக. ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்கறதால தூக்கம் வராது, வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, செலவினங்கள் ஏற்படும். பெண்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அதே பெண்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. பெண்கள் என்ன செலவு பண்ண போகிறாங்க? அவங்க வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவாங்க, ஆடைகள் ஆபரணங்கள் வாங்கி குவிப்பார்கள். நம்ம வீ அதே நேரத்தில் பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப் இப்படி வாங்கி தரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் பெண்களால் செலவினங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். பத்தாம் இடத்தை வந்து குரு பார்க்குறதா, அதாவது பத்தாம் இடத்துல ராகு பார்க்குறதால உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா தொழிலில் நல்ல வருமானம் கண்டிப்பாக வரும். ஆனால் தொழிலில் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குரு ப பார்க்கலை, கேது மட்டும் இருக்கிறார். இருக்கிற இடத்த சு விரிவாக்கம் பண்ண மாட்டார், சுருக்கம் பண்ணுவார். அப்போ தொழிலில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிற தொழிலை அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள், சூப்பராக போகும். ஆனால் அது தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணிவிட்டு அப்புறம் அதில் கொண்டு போய் கடன் வாங்கி போட்டிங்கன்னா அந்த அப்புறம் அந்த கடனை கொடுக்க முடியாது. அப்படி ஒரு நிலை வரும். தேவையில்லா இருக்கிறத வச்சு பத்தில் கேது இருந்தாலும் இருக்கிறத சுருக்குவார். வருமானம் வரும், பல வகையில் வருமானம் வரும். பதினோராம் இடத்தை குரு பார்க்குறதால தொழில் மட்டும் இல்லைங்க, உங்கள் பிள்ளைகளால் வருமானம், ரெண்ட்டு விடுவீங்க, இல்லை வேறு ஏதாவது இது பண்ணியிருப்பீங்க, ஷேர் மார்க்கெட் போட்டிருப்பீங்க, இப்படி பல வகையில் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் அற்புதத்திலும் அற்புதம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் இப்போ ஏழரை சனி நடந்தது, ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிங்க, கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலைஞ்சிங்க. அப்போது டைவர்ஸ் வரைக்கும் வாங்கினவங்களுக்கு இப்போ இன்னொரு திருமணம் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். அப்போது உங்களுடைய எண்ணங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும். இன்னொரு கல்யாணத்துக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க, ரெடி ஆகிடுவீங்க. அதுக்கு பேஸு என்னவோ அதெல்லாம் கண்டிப்பாக ரெடி பண்ணுவீங்க. எண்ணிய செயல் ஈடேறும், தொட்டதெல்லாம் தொடங்கும், எல்லாம் லாபமயம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க. தொழில் ரொம்ப சிறந்து விளங்கும். ராகுவுக்கு இப்போ அதாவது நீங்கள் வந்து பிரீத்தி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், துர்க்கையை வழிபாடு பண்ணீங்கன்னு சொன்னால் தாயினுடைய தேக ஆரோக்கியம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எதை எதாவது பிரச்சனை வந்தாலும் எதுவும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி உங்களுக்கு இந்த பதினஞ்சு நாளும் தனுர் ராசி அன்பர்களுக்கு சூப்பரான காலகட்டம். சாதிக்க போகிறீங்க, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய காலம் இந்த பதினைந்து நாட்களும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.